என்னுடைய சுவிஸ் நண்பரும் என்னுடைய எகிப்திய நண்பரும் நாங்கள் மூணு பேரும் தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம். பின்னால் இருக்கிறார் பாருங்கள். நம்ம பார்க்க வந்த Qasr Al Watan president palace. Qasar Al Watan அரசன் அரண்மனைக்குள்ளே வந்த உடனே பாருங்கள், மெயின் ஹால் வந்து இப்படி தான் இருக்கும். மெயின் ஹாலை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு வர்ணித்து வச்சிருக்கிறாங்க. இந்த டைனிங் ஹால், அதாவது சாப்பாட்டு அறை பாருங்க எவ்வளோ பெருசு. ஏழு ராஜ்யத்தினுடைய மன்னர் மாரும் இந்த இடத்துல தான் ஒன்று கூடி இந்த இடத்துல தான் சாப்பிடுவாங்க.
Tariq. Hello, how are you? How are
What what would you like to tell about our meeting today?
I am very happy to meet you and Mark.
Mm-hmm.
Okay, I wish uh, to see again, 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 inshallah.
Hello நண்பர்களே, உறவுகளே, நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் துபாயிலிருந்து இப்போ அபுதாபிக்கு போகிறதுக்காக வேண்டி ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அபுதாபி துபாய் சிட்டியில் இருக்கிற அதிகமான ஸ்பெஷல் மாதிரி அபுதாபியிலையும் நிறைய விஷயங்கள், ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் போயிட்டு பார்க்க போகிறோம். ஸ்பெஷலான பிளேஸ் பார்க்குறது மட்டும் இல்லை, எங்களுடைய நண்பர் ஒருத்தர் எஜிப்தில் இருந்து வந்திருக்கிறார். அவரையும் நாங்கள் சந்திக்க போகிறோம். அவர் எங்களுக்காக பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லன் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாங்கள் இப்போ வந்து மெட்ரோவில் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் மெட்ரோவில் நாங்கள் அபுதாபிக்கு போகல. இங்கே வந்து மெட்ரோ சர்வீஸ் இல்லை அபுதாபி வரைக்கும். ஸோ நாங்கள் இங்கே இந்த இடத்துல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் மெட்ரோவில் பயணித்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் நாங்கள் பஸ் எடுக்க போகிறோம் அபுதாபிக்கு. பஸ் ஸ்டாண்டினுடைய பேர் வந்து அல் ஹுபைபா அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்து அபுதாபிக்கு போகிறோன்னு சொன்னால் ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் பஸ் எடுக்கலாம். ஒன்று வந்து அல் ஹுபைபா, அடுத்தது வந்து இபன் பதூதா. இந்த மாதிரி சில பஸ் ஸ்டாண்டில் தான் நாங்கள் அபுதாபிக்கு பஸ் எடுக்கணும். அல் ஹுபைபா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நாங்கள் பஸ் எடுத்துட்டோம். பஸ் ஸ்டாண்டெல்லாம் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து காட்ட முடியாது, பப்ளிக் பிளேஸில் வீடியோ அலௌட் இல்லை. ஸோ அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஏர்போர்ட் மாதிரியே சூப்பராக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சர்வீஸ் எல்லாமே வந்து ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி தான், இங்கே மாதிரி இல்லை. நாங்கள் நாங்கள் பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஊரில் மாதிரி எல்லாம் கண்டக்டர் எல்லாம் இங்கே இல்லை. நாங்கள் வந்து அந்த கார்டு மூலமாக தான் பே பண்ணுறது. நாங்கள் கார்டில் ஏற்கனவே நாங்கள் காசு போட்டு வச்சிருக்கிறதால அந்த கார்டு மூலமாக நாங்கள் பே பண்ணிக்கொள்ளலாம். துபாயிலிருந்து அபுதாபிக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர். நூற்றி நாற்பது கிலோமீட்டர்ன்ற உண்மையிலே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். பட் இருந்தாலும் இங்கே வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரில் இந்த பஸ்ஸில் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பஸ்ஸுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஏசி எல்லாம் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அபுதாபிக்கு வந்து சேர்ந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் டேக்ஸி எடுத்து இப்போ நாங்கள் வந்து இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலான இடம், அதாவது பிரசிடென்ட் பேலஸ், அரசன் மாளிகையை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். துபாயினுடைய கேபிட்டல் சிட்டி என்று அழைக்கப்படுற இடம் தான் இந்த அபுதாபி. இங்கே யூஏஇல ஏழு எமிரேட்ஸ் இருக்குது, அதாவது ராஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் Dubai, Abu Dhabi, Sharjah, Ras Al Khaimah, Fujairah, Ajman, Umm Al Quwain, இப்படி இந்த ஏழு ராஜ்யங்கள் சேர்ந்து தான் யுனைட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்னு சொல்றது. சோட்டா யூஏஇ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டில் ஒன்று தான் இந்த அபுதாபி. அங்கே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ டிக்கெட் கவுண்டரில் இருக்கிறோம். டிக்கெட் கவுண்டரில் வீடியோஸ் அலவுட் இல்லை. எழுபத்தஞ்சு திர்ஹம் ஒருத்தருக்கு டிக்கெட் ப்ரைஸு. எங்களோட இலங்கை காசுக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஆறாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு. நாங்கள் மூணு பேருக்கும் பதினெட்டாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். டிக்கெட் எடுத்த உடனே நாங்கள் அந்த பேலஸ் பார்க்க போகிற எல்லாரையும் கலெக்ட் பண்ணி பஸ் சர்வீஸ் இருக்குது, பஸ்ஸில் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த டிக்கெட் கவுண்டர்லேருந்து அந்த பேலஸுக்கு போகிறது கொஞ்சம் பக்கத்தில் தான், ஆனால் அது பஸ்ஸில் தான் போகணும், அதில் கூட்டிகிட்டு போவாங்க.
ஹலோ நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய சுவிஸ் நண்பரும் பின்னுக்கு இருக்கிறார் எஜிப்தியன் நண்பர். ஓகே, ஃபைனலாக ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். நீங்கள் பார்க்குற இதுதான் நம்ம பார்க்க வந்த Qasar Al Watan president palace, அதாவது அரச மாளிகை. இந்த மாளிகை வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. Abu Dhabiயில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு அரச மாளிகை. உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இங்கே வந்து ஒரு சில இடங்களில் வந்து நாங்கள் வீடியோஸ் எடுக்க முடியாது. இங்கே வந்து ஏர்போர்ட்டில் எப்படி செக் பண்ணுவாங்களோ அதை மாதிரி ஒரு மனிதரை ஃபுல்லாகவே தரவாக செக் பண்ணிட்டு தான் இந்த இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த Qasar Al Watan அரசன் அரண்மனைக்குள்ளே வந்த உடனே பாருங்கள், மெயின் ஹால் வந்து இப்படி தான் இருக்கும். மெயின் ஹாலை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு வர்ணித்து வச்சிருக்கிறாங்க. அப்படி வடிவம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ பெரிய ஹால். இந்த ஹாலுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே ஏசி தான். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஹாலே இவ்வளோ பெருசாக இருக்குது, அதையும் இந்த மாதிரி வர்ணித்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற பெட்ரூம்ல இருந்து மற்ற மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சில இடங்களை மட்டும் தான் நீங்கள் நாங்கள் வீடியோ பண்ண முடியும். ஒரு சில இடத்துக்குள்ளே நாங்கள் விசிட் பண்ணவும் முடியாது. ஒரு சில இடத்த நாங்கள் வீடியோ எடுக்கவும் முடியாது. ஆனால் இதுக்குள்ளே எதை எதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காண்பிப்பேன். அரபிக் இடத்துல கோல்டு கலரில் ஃப்ரேம் பண்ண மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கே ஸ்பெஷலாக இதில் வைக்கப்பட்டிருக்கு. இதில் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து டைனிங் ஹால், அதாவது சாப்பாட்டு அறை. பாருங்க எவ்வளோ பெருசுண்டு, எவ்வளோ அழகாக வர்ணிச்சு வச்சுக்கிறாங்க. இந்த சாப்பாட்டு அறை யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், யூஏஇல ஏழு எமிரேட்ஸ் இருக்குது, ஏழு ராஜ்யங்கள். ஏழு ராஜ்யத்தினுடைய மன்னர் மாரம் இந்த இடத்துல தான் ஒன்று கூடி இந்த இடத்துல தான் சாப்பிடுவாங்க. அவங்க ஒன்று கூடுற இடங்கள் தான் இங்கே இருக்கிறது. இதுவும் வந்து அவங்க ஒன்று கூடி இருக்கிற இடம் தான் இதுவும். பாருங்க எல்லாமே வந்து எவ்வளோ ரிச் லுக்கில் இருக்குதுன்னு சொல்லி இங்கே இருக்கிற லைட்ஸ்ல இருந்து இங்கே இருக்கிற ஆவணங்கள், பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப விலை விலை மதிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு எக்ஸ்பென்சிவான ஒரு லுக்கில் தான் எல்லாமே இருக்குது. வாவ், இந்த மாளிகையில் வாஷ்ரூம் கூட கோல்டால் செய்யப்பட்ட மாதிரியே செதுக்கி வச்சுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக சட்டப்படி இருக்குதுன்னு இந்த வாஷ்ரூம். இது வந்து இந்த அரண்மனையில் இருக்கிற ஒரு லைப்ரரி. லைப்ரரியை பாருங்க எவ்வளோ பெருசுண்டு. இந்த புக்கை வந்து எந்த அளவுக்கு உயரத்துக்கு புக்கெல்லாம் வந்து அடுக்கி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. இங்கேருந்து நாங்கள் மேலே இருக்கிற புக்கை எடுக்கணும்னு சொன்னால் ஏணியில் ஏறி போய் தான் இந்த புக்கெல்லாம் எடுக்கணும். அவ்வளோ பெரிய லைப்ரரி. எல்லாருமே எல்லா வகையான லைப்ரரியும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு லைப்ரரியை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களான்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் முதல் முறையாக இவ்வளோ பெரிய லைப்ரரியை இந்த Qasar Al Watan அரச மாளிகையில் தான் நான் பார்க்குறேன். இங்கால சைட்டுக்கெல்லாம் விசிட்டர்ஸ் போகிறதுக்கு அலவுட் இல்லை. இங்கால வந்து மன்னர்கள் மட்டுமே போக முடியும். ஸோ நான் நினைக்கிறேன் இங்கால சைட்டில் தான் ரூம்ஸ் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்குமெண்டு. இங்கால சைட்டில் ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே வந்து இந்த அரண்மனை சம்மந்தப்பட்ட, அரசர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரச மாளிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ராஜ்யங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களோட ஆட்சி காலங்கள், அவங்க பாவிச்ச பொருட்கள், பழைய பொருட்கள், புதிய பொருட்கள், இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் நாங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம்.
அரச மாளிகையை பார்த்து அரச மாளிகையில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம்.
Like, like watermelon. <laughs> Sweet or not sweet?
இப்போ போகிறோம். Tariq,
Hello, how are you? How are
what what would you like to tell about our meeting today?
How are you?
Uh, no.
I see you. You need anything? I am very happy to meet you and Maha.
Mm-hmm.
Okay, I wish uh, to see again, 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 inshallah.
Inshallah.
Uh, and see you in Egypt, inshallah, another time. <laughs> Inshallah.
Mm. Habibi, come to Dubai.
Habibi, come to Dubai.
Mm. Please. Swiss number already உங்களுக்கு தெரியும். பட் என்னுடைய எஜிப்தியன் நம்பரை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அபுதாபியில் இந்த Qasar Al watan என்ற அரண்மனையை வந்து விசிட் பண்ணவங்க யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட அனுபவம் எப்படின்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. நீங்கள் யாராவது விசிட் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு தரம் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நைஸ் அனுபவமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இன்னும் ஒரு அபுதாபி வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.